தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக அதிகாரத்தில் இல்லை, ஆதலால் நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியவில்லை, விவாத அரங்கில் உருட்டிய செந்தில்வேல். இந்த தலைப்புல தான் இந்த காணொலி நம்ம பேசுறோம். அதாவதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபடும் போது இந்த திமுக நீட்டு தேர்வை ரத்து செய்கின்ற ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று உதயநிதி போன்றவர்கள் பேசியிருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருந்தாருங்க. ஐந்து ஆண்டு ஆட்சி நிறைவடைய போகிறது. நீட்டு தேர்வை ரத்து செய்கின்ற ரகசியத்தை இன்று வரை இந்த திமுக மக்களிடம் சொல்லவில்லை. திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய திராவிட செந்தில்வேல் ஊடகத்தில் அமர்ந்து கொண்டு எப்ப பாரு நீட்டு தேர்வை ரத்து செய்யவில்லை என்று திமுக மீது குறைகளை சொல்கிறீர்கள், அதற்கு நாங்கள் எப்படி பொறுப்பேற்க முடியும், எங்களிடம் அதிகாரம் இல்லை, பாஜகவிடம்தான் அதிகாரம் உள்ளது என்று திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசியிருந்தாருங்க. இவருடைய பேச்சுக்கு சமூக வலைதளத்துல பலரும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அதுல வெங்கட் என்ற சகோதரர் வந்து, உனக்கு என்னப்பா, நீ வாங்குற காசுக்கு எந்த அளவுக்கும் போய் முட்டு கொடுப்ப என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல சுதர்சன் என்ற சகோதரர் வந்து, டே கோமாளி, சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சா நீட்டை நீக்குவோம்னு சொன்னது நீங்க தானடா, திமுக மத்தியில ஆட்சியை பிடிக்கும்னு நினைச்சு வாக்குறுதி கொடுத்தீங்களா என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாருங்க. அதே போல தணிகாச்சலம் என்ற சகோதரர் வந்து, நீட்டு தேர்வை ரத்து செய்ய ரகசியம் தெரியும் என்பதால் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்திலேயே நீட்டு ரத்து செய்யப்படும், தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரமாக்கப்படும் என்றும் வாக்குறுதி கொடுத்த திமுக எதையும் நிறைவேற்றவில்லையே என்று கேட்டால் இவர் வேறேதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. தமிழக அரசால் நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாது என்றால் பிறகு ஏன் மக்களிடம் உறுதியான நம்பிக்கையை கொடுத்து வாக்குகளை பறிக்க வேண்டும் என்று பலரும் சமூக வலைதளத்தில் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நீட்டு தேர்வு ரத்து செய்யும் அதிகாரம் எங்களிடம் இல்லை என்று சொல்லி இந்த விடயத்திலிருந்து தப்பிக்க முயற்சி செய்யும் செந்தில்வேல் போன்றவர்களின் செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.